கவுண்டமணியோடலாம் எப்படி நடிச்சாங்கன்னே தெரியல. என்ன விஜய் சேதுபதி இப்படி சொல்லிட்டாரு? தமிழ் சினிமாவுல காமெடியில கலக்குனவர் தான் கவுண்டமணி. நாடகங்கள்ல நடிச்சுட்டு அதுக்கப்புறமா சினிமாவுக்கு வந்தவரு. 80கள்ல சினிமாக்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. இவரோட வளர்ச்சிக்கு பாக்யராஜும் ஒரு முக்கிய காரணமா இருக்காரு. அவர் தான் பாரதி ராஜாவை சம்மதிக்க வச்சு 16 வயதினிலே அப்புறம் கிழக்கே போகும் ரயில் இந்த மாதிரியான படங்கள்ல வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா பல படங்கள்லயும் நடிச்சு ரசிகர்களை சிரிக்க வச்சாரு. ஆரம்பத்துல தனியா நடிச்சிட்டு வந்த கவுண்டமணி ஒரு கட்டத்துல செந்தில தன்னோட சேர்த்துக்கிட்டாரு. 2 பேரும் சேர்ந்து பல படங்கள்ல ரசிகர்களை சிரிக்க வச்சாங்க. அப்போ ஒரு படத்தோட வெற்றிக்கு எப்படி இளையராஜா தேவைப்பட்டாரோ அதே மாதிரி கவுண்டமணியோட காமெடியும் தேவைப்பட்டுச்சு. ஒரு வருஷம் ஓடின கரகாட்டக்காரன் படத்தோட வெற்றிக்கு கவுண்டமணி செந்தில் காமெடி முக்கிய காரணமா இருந்தது. ஒரு கட்டத்துல ஹீரோவை விட அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராகவும் கவுண்டமணி மாறினாரு. ஒரு நாளைக்கு இவ்வளவு லட்சம் அப்படின்னு சம்பளம் வாங்கின முதல் காமெடி நடிகர் கவுண்டமணி தான். அதே மாதிரி ஒரு கட்டத்துல படத்தோட இன்னொரு ஹீரோ மாதிரி மாறினாரு. சத்யராஜ், கார்த்திக், பிரபு, சரத்குமார் இவங்க கூட நடிக்கக்கூடிய படங்கள்ல படம் முழுக்க கூடவே வருவாரு கவுண்டமணி. இவரோட காமெடிக்கு சிரிக்காதவங்களே இருக்க முடியாது. எதையாவது பேசி சிரிக்க வச்சிருவாரு. இந்த நிலையில சமீபத்துல ஊடகம் ஒண்ணுல பேசின விஜய் சேதுபதி, கவுண்டமணிய எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அவர் காமெடியை பார்த்துட்டு மத்தவங்களோட காமெடியை பார்த்தா எனக்கு சிரிப்பே வராது. குறிப்பா அவர் நடிக்கக்கூடிய எல்லா படத்துலயும் ஒரு பாட்டு பாடுவாரு. அதுவே சிரிப்பு வந்துரும். அவர் கூட நடிக்கும்போது சிரிக்காம நடிக்க முடியாது. ஆனா எப்படி அவர் கூட அப்ப நடிச்சாங்க அப்படின்னே தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ மாதிரி டிஜிட்டல் அப்போ கிடையாது. சிரிக்காம அவரோட நடிச்ச எல்லாருமே சிறந்த நடிகர்களா தான் இருப்பாங்க. நானா இருந்திருந்தா கண்டிப்பா சிரிச்சிருவேன். ஷார்ட் ஓகே ஆகாது. கவுண்டமணி சார் ஒரு ஜீனியஸ் அப்படின்னு பேசியிருந்தாரு விஜய் சேதுபதி. அது மட்டும் இல்லாம தனக்கு யாருமே ரொமான்டிக் ரோல் தர்றதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் சேதுபதி. எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் தனக்குன்னு ஒரு பாணியில ரொம்பவே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய திறமை சில நடிகர்களுக்கு தான் இருக்கு. அதே மாதிரி தமிழ் சினிமாவுல வெர்சாடைல் நடிகர்கள்ல முக்கியமானவர் நடிகர் விஜய் சேதுபதி. சமீப காலமா இவர் கதாநாயகனா நடிச்சு வெளியாகக்கூடிய திரைப்படத்துக்கு பெரும்பாலும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கல. ஆனா இவரு மற்ற படங்கள்ல வில்லனாவோ மற்ற கதாபாத்திரத்துல நடிச்சாலோ அந்த படம் ரொம்ப பெரிய அளவுல வெற்றி அடையுது. ஆனா இந்த கருத்தை உடைக்கக்கூடிய வகையில இவர் 50வது திரைப்படம் அமைஞ்சிருக்கு. சமீபத்துல நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல மகாராஜா படம் வெளியாகி மக்களிடையில ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றது. வசூல் ரீதியா 100 கோடியை எட்டக்கூடிய நிலையிலையும் இருக்கு. விஜய் சேதுபதி சமீபத்துல நடந்த நேர்காணல்ல அவர் ஏன் ரொமான்டிக் படங்கள்ல பெருசா நடிக்கிறது இல்ல அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி, தரமாட்டேங்கிறாங்க சார். ஆனா நான் ரொமான்ஸ் நல்லாவே பண்ணுவேன். நானும் அதுக்கான கதையை தேடிட்டு தான் இருக்கேன். காதல் என்னைக்குமே தீர்ந்து போகாதது சார். காதல் காட்சிகளை ரொம்பவே ரசிக்கிறவனா. கேமரா முன்னாடி நடந்தாலும் சில நொடிகளே நடந்தாலும் நான் அதை நிஜம் அப்படின்னு நம்புறேன். அது எல்லாத்துக்கும் அமைஞ்சிடாது சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.